முக்கியமா நீங்க சோதித்து பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், டெஸ்ட் your self. கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா தீமையை வெறுக்க வைக்கும். வேதம் இப்படி சொல்லுது, நீதிமொழிகள் எட்டு பதிமூணுல முதல் பகுதி, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுற பயம். தீமையை வெறுப்பதே, தீமை என்னன்னு அர்த்தம்? நன்மை அல்லாத எல்லாமே தீமை, பாவம். இப்ப நம்ம தீமையை வெறுக்கிறோமா, பாவத்தை வெறுக்கிறோமா, அல்லது பாவத்தை இன்ட்ரெஸ்டா பண்றோமா? கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வழியில ஓடுறோம்னா நெருக்கப்பட்டு தள்ளி நம்மளை புஷ் பண்ணி ஓடுறோமா, அல்லது விரும்பி நம்மளே ஓடுறோமா? இப்ப இந்த தீமையை வெறுப்பது, பாவத்தை வெறுப்பது அப்படின்னு சொன்னா உள்ளத்துல நீ பாவத்தை என்ன பண்ணக்கூடாது? நேசிக்க கூடாது. தீமையை என்ன பண்ணக்கூடாது? நீ விரும்ப கூடாது. வெறுக்கிற அப்படின்னு சொன்னா உனக்கு இஷ்டம் இல்லை. சி யோசேப்பு இஷ்டப்பட்டு அவனை தூக்கி குழியில போட்டாங்க. யோசேப்பு குழியில போடுறது வேற காரியம், யோசேப்பு போய் குழியில விழுறது வேற காரியம். அப்படித்தானே? நான் பேசுறது புரியுதா புரியலையா உங்களுக்கு? அப்ப தெரியாம நீங்க விழுறது வேற காரியம், ஆனா தெரிந்து நேசித்து ஓடுகிறது ஒரு காரியம். அப்ப பாவத்தை குறித்த வெறுப்பு உங்களுக்குள்ள காணப்படுதா? தீமையை குறித்த வெறுப்பு உங்களுக்குள்ள காணப்படுதா? அல்லது செய்யும் போதெல்லாம் you feel it pleasure, நல்லா ஜாலியா இருக்குதா, இஷ்டமா பண்றீங்களா நீங்க? கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்தா தீமையை வெறுக்கிறதான ஒரு இருதயம் காரியம் உங்களுக்குள்ளே காணப்படும். அதை நீங்க என்ன பண்ணுங்க, சோதிச்சு பார்த்து கொள்ளுங்க. நான் உங்கள்கிட்ட என்ன பண்ண முடியாது, அதுக்கு மேல அதை குறித்து உங்களை டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு வார்த்தை அது. என்னன்னா, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லையா? தீமையை சந்தோஷமா செய்யறதுக்கு ரெடியா இருக்குன்னா எனக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை என்று சொல்லி அர்த்தம். அதை நம்ம என்ன பண்ணோம், பார்த்து ஒப்பு கொடுத்து என்ன பண்ணோம், ஆண்டவருடைய பாதத்துல நம்ம விழணும், அவரே கற்றுக் கொடுப்பார். அடுத்தது கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா கர்த்தரே உண்மை தெய்வம் என்று மெய் சுவிசேஷத்தை அது அறிவிக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா முக்கியமான காரியம் கர்த்தரே உண்மை தெய்வம். யார் கர்த்தர்? இவ்வளவு நேரம் கதெல்லாம் சொல்லிட்டு யார் இந்த கர்த்தர்னு சொல்லலையா? யார் கர்த்தர்? வேதம் இயேசுவை மட்டும்தான் கர்த்தர்னு சொல்லி கொடுக்குது இல்ல? பழைய ஏற்பாட்டுல ஒரே கர்த்தர்லாம் சொல்லிட்டே வருது. யெகோவா தான் உங்களுடைய ஏலோகிம்லாம் சொல்லுது. ஏலோகிம்ல அவர் மட்டும்தான், ஏலோகிம்னா பல தெய்வங்கள்ல இந்த யெகோவா மட்டும்தான் உண்மையான ஏலோகிம் அப்படின்னு எல்லாம் வசனம் சொல்லுகிறது. புதிய ஏற்பாடு இந்த இயேசுவை, இந்த மனுஷனை மத்தியஸ்தராய் வெளிப்பட்டவரை, ரத்தம் சிந்துதலுக்காய் மனுஷனாய் நமக்கு முன்பாக தோன்றினவரை வேதம் என்ன சொல்லுதுன்னா கர்த்தர்னு சொல்லுது. ஹல்லேலூயா. இயேசுதான் ஒரே கர்த்தர். அப்ப கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா கர்த்தரே உண்மை தெய்வம் என்று மெய் சுவிசேஷத்தை அறிவிக்கும். அறிவிக்கிறோமா? எத்தனை பேர் அறிவிக்கிறாங்க? எவ்வளவு தைரியம் வந்திருக்குது? இந்த இயேசுதான் கர்த்தர் என்று அறிவிக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தரே மெய்யான தெய்வம் என்று அறிவிக்கிறதான காரியம். ஒரு வசனத்தை நான் எடுத்து காண்பித்து முடிக்கிறேன். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
சியோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு, எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு. சியோன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், சியோன்னா அது உங்களை குறிக்குது, உங்க குடும்பத்தை குறிக்குது, உங்க சபையை குறிக்குது, உங்க நாட்டை குறிக்குது, உங்களுடைய சிட்டியை குறிக்குது, உங்களுடைய தேசத்தை குறிக்குது. சரியா? தேவன் தெரிந்து கொண்டதை குறிக்குது. ஹல்லேலூயா. அப்ப சியோன் என்னும் சுவிசேஷியே உயர்ந்த பர்வதத்துல ஏறு அப்படின்னு சொன்னா மேலே ஏறிதான் சுவிசேஷம் சொல்லணும்னு அர்த்தம் கிடையாது. எதுக்கு மேலே ஏறி பேசுனா எல்லாருக்கும் கேட்கும். அப்ப தைரியத்தை அது குறிக்குது. நீ என்ன பண்ணணும்? அவரை குறித்து தைரியமா என்ன பண்றது பேச சொல்றாரு. சியோன் என்னும் சுவிசேஷியே, உங்க பேரெல்லாம் போட்டு சுவிசேஷகனே அப்படின்னு என்ன பண்ணுங்க, நீங்க போட்டுக்கோங்க. உயர்ந்த பர்வதத்தில் ஏறி எருசலேம் சுவிசேஷியே நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு, பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி. எங்க எங்க யாரை பார்த்து? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்படி எல்லாம் சொல்றது உடனே சுவிசேஷத்தை நீ வந்து வெளியில தான் போய் சொல்லணும். இன்னைக்கு சுவிசேஷத்தை சபைக்குள்ளேயே சொல்ல வேண்டியது இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? கர்த்தரை குறித்து இந்த நாட்கள்ல சபையிலே அறிவிக்க வேண்டியதா இருக்கு. சியோன் என்னும் சுவிசேஷியே, எருசலேம் என்னும் சுவிசேஷியே, உயர்ந்த மலையில ஏறு, சத்தமிட்டு கூப்பிட்டு யாருக்கு அறிவியா? யூதா எங்க இருக்கு? யூதாக்குள்ளதான் எருசலேம் இருக்கு, யூதாக்குள்ளதான் சியோன் காணப்படுது. அதுதான் சியோன் என்ன? அப்ப அங்கிருந்து யாருக்கு நீ அறிவிக்க வேண்டியதா இருக்கு? முதலாவது தன்னுடைய நாயகனை மறைந்து, தன்னுடைய தெய்வத்தை மறந்து அந்நிய தெய்வர்களை இருதயத்துல வைத்து கொண்டிருக்கிற யூதா ஜனங்களுக்கு முதலாவது சொல்லணும், கிறிஸ்தவனுக்கு முதலாவது சொல்லணும். மெய்யான சுவிசேஷம் என்ன, உன்னுடைய நாயகர் யாரு, உன்னுடைய தெய்வம் யாரு அப்படின்றத யாருக்கு சொல்லிக் கொடுக்கணும்? இப்ப முதலாவது சபைக்குள்ள சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. யூதா பட்டணங்களை நோக்கி என்னன்னு கூப்பிடணும்? சத்தமிட்டு கூப்பிட்டு என்ன சொல்லணும்? இதோ உங்கள் தேவன் என்று கூறு. சுவிசேஷத்துல நம்ம இப்படிதான் படிச்சிருப்போம்ல, இயேசுவை கர்த்தர் என்று அறிவிக்கணும். இவர் தான் உன்னுடைய ரட்சகர், இவர் தான் உனக்கு என்ன பண்ணாரு, ரத்தம் சிந்தினார். இவர் மனுஷன் தான், ஆனா இவர் சாதாரண மனுஷன் அல்ல, உனக்காய் மனுஷனாய் வந்தவர், உனக்காய் மரித்தவர், அடக்கம் பண்ணப்பட்டவர், அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர், உன் மத்தியிலே இருக்கிறவர். ஹல்லேலூயா. ஒரு நாள் வரப்போகிறவர். மனம் திரும்பு, பாவத்தை விட்டு மனம் திரும்பு, ஆண்டவரை நோக்கி திரும்பு, ரட்சிக்கப்படுவ, எல்லாம் அறிவிக்கிறோம். ஆனா இது முக்கியமான இன்னொரு ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கு. என்ன தெரியுமா? இவர் உங்கள் தேவன் என்று கூறி. எத்தனை பேர் போயிட்டு இந்த இயேசுதான் உன்னுடைய தேவன் எத்தனை பேர் சொல்ல முடியுது? எத்தனை கிறிஸ்தவர்கள் சொல்ல முடியுது? நீங்க யோசித்து பாருங்க. இது இயேசுதான் குறிக்குதான் நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா நான் சொல்லி முடிக்கிறேன். ஒன்பதாவது வசனத்தை வாசிச்சோம். மூணுல இருந்து அப்படியே கடகடன் சீக்கிரமா வாசிக்கலாம். மூன்றாவது வசனத்துல இருந்து பத்து வரைக்கும். ஏசாயா நாற்பது மூணுல இருந்து பத்து பாருங்க. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். இது யாரை குறித்து சொல்லியிருக்கு? நீங்க யாருகிட்ட போய் சொன்னாலும் இந்த பைபிளை கையில வச்சுட்டு இருக்க பெரிய சுவிசேஷகர், சின்ன சுவிசேஷகர், எந்த விசுவாசிட்ட போய் கேட்டீங்கனாலும் இவர் பேரையே சொல்லி சொல்லுவாரு. யாருக்கு வழி ஆயத்தம் பண்ணாங்க?
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்க. அவருக்கு பேர் என்ன? இயேசு தான் வழியை ஆயத்தம் பண்ணான்ல. யோவான் இயேசுவுக்கு தான் ஆயத்தம் பண்ணான். ஆயத்தப்படுத்தி என்னன்னு சொன்னான் அவரை குறிச்சு? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க வெறும் தேவ ஆட்டுக்குட்டின்னு தான் சொன்னான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பழைய ஏற்பாடும் சொல்லுது, புதிய ஏற்பாடும் சொல்லுகிறது. என்ன சொல்லுதுன்னா, உங்கள் தேவனாகிய கர்த்தர்னு சொன்னா இயேசுவை குறித்து. ஹல்லேலூயா. பாருங்க இந்த வசனம், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வழியில நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். ஹல்லேலூயா. இதுதான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், இதுதான் உங்கள் தேவன் உங்கள் முன்பாக காணப்படுகிறார் என்று சொல்லி அவன் சொல்லி கொடுத்தான். ஆனா இந்த நாட்கள்ல முக்கியமான பாயிண்டை விட்டுட்டு சின்ன சின்ன காரியங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஒன்று பதினாறு நான் உங்களுக்கு எடுத்திருக்கிறேன். தங்கள் தேவனாகிய அவர்கள் தேவனாகிய கர்த்தரை அவர்களுக்கு அவன் காண்பித்தான். அவர்கள் தேவனாகிய கர்த்தரை அவர்களுக்கு அறிவித்தான். இயேசுவை குறித்து அவன் சொன்னான், இவர் தான் உன் தேவனாகிய கர்த்தர்ப்பா, உங்க அப்பா ஆகிய ஆபிரகாமுடைய தேவன் இவர் தான், இவர் தான் அழைத்து கொண்டு வந்தார், இவர் தான் விசுவாசிச்சான், இன்னைக்கு வந்து அவர் தான் ஓமத்தில இறங்கி வந்திருக்கிறார் என்று சொல்லி இயேசுவை குறித்து அவன் அறிவித்தான். சாட்சி பழைய ஏற்பாட்டிலும் உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் உண்டு. வாசிங்க தொடர்ந்து. பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். அல்லேலூயா. அந்த நாள்ல இப்ப மாதிரி கிடையாது. இப்ப இயேசு நம்ம மத்தியில இருக்கிறார். அப்படியா? அப்படிதானே? இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினால எங்கே கூடி அவர் மத்தியில் நான் இருக்கிறேன். ஆமா, யாவியா இருக்கிறாரு. மாம்சமான எல்லாருடைய கண்களும் அவரை காணவில்லை. ஆனால் இவர் ஒரு மனுஷனாக அவர்கள் மத்தியிலே அந்த நாளில நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்து பல காரியங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பொழுது அவர்களுக்காக நமக்காக அந்த தேசத்தினுடைய மத்தியிலே அவர் சிலுவையிலே தூக்கப்பட்ட பொழுது மாம்சமான யாவருடைய கண்களும் ஏகமாய் கண்டது. ஹல்லேலூயா. அப்படி அப்படி போனார் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? குருடனை தவிர அத்தனை பேரும் பார்ப்பாங்க. அப்படிதானே? இப்ப இயேசு இங்க இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியுதா? அப்ப கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமானது. ஆம், கர்த்தரே அவர்கள் முன்னாடி வந்து நின்னார். மாம்சமானவங்க அத்தனை பேர் என்ன பண்ணாங்க? அவரை கண்டார்கள். கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவருடைய சத்தம் அப்படின்னு சொன்னா அது யோவானை குறிக்கிறது என்று சுவிசேஷ புஸ்தகம் சொல்லுகிறது. அந்த சத்தம் இயேசுவை யார் என்று அறிவித்தது. என்னத்தை கூப்பிட்டு பின்னும் கூப்பிட்டு சொல்லுன்ற ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டு சொல்வேன் என்றேன். அதற்கு மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் பொழுது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே புல், புல் உலர்ந்து பூ உதிரும். நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல்லென்று உரைத்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வசனம் காணப்படுது. என்ன? சியோன் சுவிசேஷியே, எருசலேம் சுவிசேஷியே, மலையில ஏறு, சத்தமிட்டு கூப்பிடு. என்னன்னு சொல்லுது? இதோ உன் இதோ உன் தேவன் என்று கூறு. யார? இயேசுவை உன் தேவன் என்று கூற வேண்டும். இயேசுவை உன் கர்த்தர் என்று சொல்கிறது நல்லதுதான். ஆனா நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது, கர்த்தர் மட்டும்தான் தேவன் என்கிற விஷயம் தெரியாது. அதனால என்ன பண்றாங்க, தேவன் என்பவரை வேறொருவர் போல காண்பித்து கொடுத்து பிசாசை தொழுது வை தொழுது கொள்ள வைக்கிறவர்கள் அநேகர் என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளுங்க.